மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டதால் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. கூடுதல் தகவலை செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், வணக்கம். தற்போது தமிழக அரசு சார்பிலிருந்து மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டதால் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தகவல் ஆனது வெளியானது. தற்போது தாம்பரத்தில் என்ன நிலவரம், பயணிகள் என்ன கூறுகின்றனர்?
வணக்கம். சென்னை எழும்பூர் கடற்கரையிடையே 4ஆம் வழித்தடம் அமைக்கும் பணிகளானது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இன்று அதற்கான பணிகள் நடைபெறுவதன் காரணமாக இன்று அதிகாலை 5:10 மணி முதல் மாலை 4:10 மணி வரை மின்சார ரயில் சேவையானது தாம்பரம் சென்னை கடற்கரை, அதுபோல செங்கல்பட்டு சென்னை கடற்கரை மார்க்கத்தில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது ஏற்கனவே ரயில்வே துறை சார்பில் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் பயணிகளின் வசதிக்காக கோடம்பாக்கத்திலிருந்து தாம்பரத்துக்கு அரை மணி நேர இடைவெளியில் மின்சார ரயில்கள் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல திருமால்பூர், செங்கல்பட்டு போன்ற காஞ்சிபுரம் போன்ற ரயில்கள் தாம்பரத்திலிருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. சிறப்பு ரயில்கள் அந்த மார்க்கத்தில் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தாம்பரம் பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்கும்
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மின்சார ரயில் சேவை சென்னை கடற்கரை தாம்பரம் பகுதியில் ரத்து செய்யப்படுவதன் காரணமாக ஆயிரக்கணக்கான பயணிகள் தற்போது தாம்பரம் பேருந்து நிலையத்தில் குழுமியிருக்கிறார்கள். தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு வருகின்றவர்கள் அந்த தாம்பரம் ரயில் நிலையத்தில் இறங்கி தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து மின்சார ரயில்கள் மூலமாக பல்வேறு இடங்களுக்கு அவர்கள் செல்வது வழக்கம். இந்த நிலையில் மின்சார ரயில் சேவையானது ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக காலை முதலே ஏராளமான பயணிகள் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் குழுமியிருக்கிறார்கள். தாம்பரம் பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு பேருந்துகள் தாம்பரத்திலிருந்து சென்னை பிராட்வேக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல பல்லாவரத்திலிருந்து செங்கல்பட்டிற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும், கிளாம்பாக்கத்திலிருந்து பிராட்வேக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும், 50 மாநகர சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் காலையில் அதிக அளவு பயணிகள் அந்த தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து பேருந்து நிலையத்திற்கு வந்த பொழுது போதுமான பேருந்துகள் இல்லாமல் கடும் கூட்ட நெரிசலில் அவர்கள் பயணம் செய்யும் காட்சிகள் இங்கு பார்க்கப்படுகிறது. இந்த பகுதி முழுவதுமாக பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. சென்னையின் பல்வேறு இடங்களுக்கு செல்பவர்கள் அந்த மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக தாம்பரம் பேருந்து நிலையத்தில் குழுமியிருக்கிறார்கள். இந்த நிலையில் 50 பேருந்துகள் இயக்கப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்திருந்தாலும் போதுமான பேருந்துகள் பயணிகள் கூட்டத்திற்கு ஏற்ப இல்லை என்று அறிவித்திருக்கிற இந்த பயணிகள் தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில் கூடுதலாக பேருந்துகளை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் பயணிகள் எழுப்பியிருக்கிறார்கள்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மீரான்.